I believe in Jesus. அப்படி நம்புறவங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் பயமே இல்லை. உலகத்தின்படி நல்லது நடந்தாலும் உலகத்தின்படி கெட்டது நடக்கும் பொழுதும் பயமே இருக்காது, வருத்தம் இருக்காது, துக்கம் இருக்காது, பிரச்சனையே இருக்காது. அப்போ யோசிச்சு பாருங்க, கடவுள் சி அது அவர் மேல, எனக்கு என் அப்பா மேல நம்பிக்கை இருக்குது, என்ன இருந்தாலும் எனக்கு அப்பா இதை சாதிச்சு தருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை. எனக்கு அம்மா மேல நம்பிக்கை இருக்கு, எங்க அம்மா எனக்காக இது நடத்தி தருவாங்க அப்படின்ற அந்த குழந்தைக்கு பயம் இல்லை. அது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அது கால் ஒடிஞ்சு படுத்தாலும் பரவாயில்ல, நோய் வாய்ப்பட்டு வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பயம் இருக்காது அந்த குழந்தைக்கு. ஏன் தெரியுமா? அது அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை, அம்மா மேல நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருக்கிற அந்த குழந்தை எது நடந்தாலும், நீங்க இந்த எல்கேஜி யூகேஜி பசங்களுடைய சண்டை பார்த்துருக்கீங்களா? ரப்பருக்காக சண்டை போடுவாங்க, பென்சிலுக்காக சண்டை போடுவாங்க. இந்த சண்டை போட்டு சண்டை போட்டு அவனால சண்டை போடுற ஒரு நிலைமை, அந்த லிமிட் முடிஞ்சு போயிடும். இவனுடைய பென்சில் அவன் எடுத்து வச்சிருக்கிறான்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கெல்லாம் சண்டை போடுவான். அந்த பென்சில் கிடைக்கல, கடைசியில் அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான். என்ன தெரியுமா சொல்லுவான்? ஆ என்ன சொல்லுவான்? நாளைக்கு எங்க அப்பாவை கூப்பிட்டு வரேன்டா அப்படின்வான். அப்பா வரமாட்டாரு, அப்பா வந்த ஒரு பென்சிலுக்காக சண்டையும் போட மாட்டார். இருந்தாலும் அந்த குழந்தைக்கு இருக்கிற நம்பிக்கை, நாளைக்கு என் அப்பாவை கூப்பிட்டு வரேன் அப்படின்வான், நாளைக்கு எங்க அம்மா கிட்ட சொல்றேன்டா அப்படின்வான். இதுதான் நம்பிக்கை அந்த குழந்தைக்கு. அந்த பென்சிலை பத்தி பிரச்சனை கிடையாது அந்த குழந்தைக்கு, அந்த ரப்பரை பத்தி பிரச்சனை கிடையாது. என்னால முடியாத ஒரு நிலைமைன்ற ஒரு வரும்போது பார், அடுத்த ஸ்டெப் எனக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கை முடிகிற வாழ்க்கை கிடையாது. நீட்டில் சாவர பசங்க, பையன் இறந்துட்டானேன்னு சொல்லி இறக்குற அப்பா, தூக்க மாட்டிக்கிற தற்கொலை செய்யறவங்க, யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய நிலைமை முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்த ஸ்டெப் ஒரு நம்பிக்கை இருந்தால் அந்த பசங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஒரு படிப்புல தோக்கிறதா இருக்கலாம், எக்ஸாம்ல தோக்கிறதா இருக்கலாம், ஏன் அது முடிஞ்சு போயிடுச்சு, சால்வ் முடிஞ்சு போயிடுச்சு, இதற்கும் மேல ஒரு லெவல் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம தான் நாங்கள் பசங்க கொடுக்கணும். எல்லா கடைசியில போட்ட டாபிக் அதுதான், குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை. கேட்டவங்க இருப்பீங்க. அதுல கடைசியா சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அதனுடைய தீமை என்ன தெரியுமா? பெற்றோர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு துன்பம் வரும் பொழுது அந்த துன்பத்திலிருந்து மீட்ட கடவுளை நான் என்னுடைய வாழ்க்கையிலே கண்டு கொண்டேன். எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்த பொழுது அந்த பிரச்சனையில பாதுகாக்கிற கடவுளை அவங்க பார்த்துருக்குறாங்க. அதை பார்த்த ஒரு பையன் பொண்ணு நாளைக்கு என்ன அது வளரும்போது எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை வந்த போது பாதுகாத்த கடவுள் இன்னைக்கு இருக்கிறார், அவர் பாதுகாப்பார் அப்படின்ற ஒரு சக்தி வரும், அந்த வல்லமை வரும், அந்த நம்பிக்கை வரும். எங்கிருந்து வருது? அது வீட்டிலிருந்து வரணும், அது குடும்பங்களிலிருந்து வரணும். அந்த குடும்பங்களிலிருந்து வர வரவில்லை என்றால் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க மறந்துட்டோம். அந்த குழந்தைக்கு கிட்னிக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு கிட்னி கொடுக்க மாட்டீங்க? உங்களுடைய பையனுக்கு பொண்ணுக்கு கிட்னிக்கு ஒன்று பிரச்சனை வந்தால் கிட்னி கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
உங்க பையனுக்கு, வேற யாரு பையனுக்கு நான் கேட்கல, உங்க பையனுக்கு ஒரு கிட்னிக்கு ஒரு லிவருக்கு ஏதாவது பிரச்சனை தான் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? கொடுப்பீங்க. Kidney transplantation, liver transplantation. இனி சப்போஸ் உங்களுடைய மரண வேலையில சொல்லுவீங்க, எங்க பையனுக்கு என்னுடைய பொண்ணுக்கு இல்ல ஹஸ்பண்டுக்கு இதயம் பிரச்சனை இருக்கு, என் இதயத்தை அவருக்கு வச்சு கொடுத்துருங்க, எப்படி நான் சாக போறேன், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன், இதெல்லாம் செய்றீங்களா? இதே மாதிரி நடக்க வேண்டிய ஒரு விஷயம் தாங்க ஃபெய்த் டிரான்ஸ்பிளான்டேஷன். என் அப்பா அம்மா எனக்கு கொடுத்த ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை எனக்கு அப்பா அம்மா நட்டு வச்சாங்க, அதை நான் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணுமா கூடாதா? Praise the Lord. Hallelujah. Hallelujah. Hallelujah.